வணக்கம். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரே நிலைப்பாட்டில் எப்பவுமே இருக்க முடியாது. நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும், இந்த ரெண்டு தேர்தல்களிலும் கூட்டணி கட்சிகள் என்பது ஒரே மாதிரியாக ஒரே நிலைப்பாட்டில் இருக்க மாட்டாங்க. கூட்டணி கட்சிகள் மாறும், கூட்டணியில் மாற்றம் ஏற்படும். இன்னைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கக்கூடிய கூட்டணி அதே தொடர்வார்களா சட்டமன்ற தேர்தலில் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. சட்டமன்ற தேர்தலில் திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் அதிமுகவுக்கும் வர வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுக தற்போது இருக்கக்கூடிய 2-3 கட்சிகளை வந்து திமுகவுக்கும் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்பது நிலைப்பாடான உறுதியானதாக இருக்க முடியாது. காரணம் என்னன்னா, அந்தந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது கூட்டணி கட்சிகள் அவருடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி கூட்டணி கட்சிகள் மாற வாய்ப்பு இருக்கிறது. இந்த சூழலில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அதாவது ஓரிரு இடங்களில் கூட ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் தான் வருகிறது. மெஜாரிட்டியாக திமுக வந்து 35-36 இடங்களில் வெற்றி பெற்று விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்துகிட்டு இருக்கு. பாஜக ஒரு 2-3 இடங்களில் வெற்றி பெற்று விட்டார்களோ, அதிமுக வந்து 0 அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் பார்க்க முடிகிறது அப்படின்ற கருத்துக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அதிமுகவில் தலைமை பண்பாக இருக்கக்கூடிய அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களை தேர்வு பண்ணுறதுல தவறு பண்ணிட்டாரு. பாஜகவிலிருந்து கூட்டணியிலிருந்து வெளியே வந்தது தப்பு பண்ணிட்டாரு. அதே போல கூட்டணி வைக்கிறதுலையும் மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் கூட்டணிக்கு எந்த கட்சியும் அழைத்து பேசாத கடைசி நேரத்தில் அதையும் தவற விட்டுட்டாரு. சரி, கூட்டணி 2 கட்சிகள் 3 கட்சிகள் வந்தாங்க, அவர்களை வைத்தாவது ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாரா? அதுவும் இல்லை. செலவு பண்ணுறதுக்கும் எடப்பாடி பழனிசாமி தயங்கினார். வேட்பாளர்களை நிறுத்துவதிலையும் மிகப்பெரிய ஒரு சுணக்கம் ஏற்பட்டது. இப்படி பல்வேறு சிக்கல்களை பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய சூழல்களை எடப்பாடி பழனிசாமி தான் உருவாக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு சலசலப்பு அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் தொடர்ந்து பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ நாம் தொடர்ந்து எல்லாரும் ஆலோசித்து இந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி பாஜகவை எதிர்க்கிறது, திமுகவை எதிர்க்கிறது, நம்ம எத்தனை தொகுதிகளில் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படிங்கிற திட்டமிடல்கள் சரியாக இருந்திருந்தால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மாதிரி நிலை வந்திருக்காது அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக 1-2 இடங்களில் கூட ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் தற்போது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலை நீடித்தால் ஒருவேளை மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்துட்டுனா எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கொடுக்கும். காரணம் என்னென்னா, அதிமுக தற்போது இருக்கக்கூடிய 2-3 பிரிவுகளாக இருக்கிறது. அடுத்து அது 4, 8, 10, 12 பிச்சு போடுவதற்கும் வாய்ப்புகளாக பாஜக உருவாக்கிடும். இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொள்ளப் போகிறார், எப்படி சரி செய்ய போகிறார், எப்படி கட்டமைக்கப் போகிறார் என்ற பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவும் மற்ற கட்சிகளும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு வந்த பிறகு அதிமுகவில் பல மாற்றங்கள் இருந்தாலும் கட்சியை எப்படி மீண்டும் பலப்படுத்துவது, கட்சி எப்படி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கலாமா, மீண்டும் சசிகலா வந்து உள்ளே கொண்டு வரலாமா அப்படிங்கிற பல்வேறு யோசனையில் தற்போது எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டு இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்து தற்போது ஒரு பேசுபொருளாக கசிந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். சரியான முடிவை எடப்பாடி பழனிசாமி வருகிற நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு சரியான முடிவை எடுப்பாரா, அல்லது சட்டமன்ற தேர்தல் 2026 நோக்கி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி திமுகவையும் பாஜகவையும் எதிர்த்து செயல்படக்கூடிய, எதிர்த்து போராடக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது எப்படி அதிமுகவை ஒரு ஆட்சி செய்ய கடும் ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்த அதிமுக கட்டமைத்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கட்சியாக ஆட்சி செய்தார்களோ அதுபோன்று எடப்பாடி பழனிசாமி அந்த நிலையை உருவாக்குவாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் அதிமுக உண்மை விசுவாசிகள் மத்தியில் அவர்கள் தொடர்ந்து எழக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணியை பலமாக அமைப்பாரா, அதிமுகவை ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவாரா, சசிகலாவை உள்ளே கொண்டு வந்து மீண்டும் அந்த கட்சியை வந்து பலப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவாரா அப்படிங்கிற பல்வேறு பல்வேறு விஷயங்களும் தொடர்ந்து மாற்றங்கள் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வத்தை வந்து அதிமுகக்குள்ள சேர்க்கக்கூடாதுங்கிறதுல திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் உள்ளே வந்தார்னா அங்கே முதலமைச்சர் பதவி வந்து அவரும் நிற்கணும், நானும் நிற்கணும்னு போட்டி போடுவார், இதெல்லாம் எனக்கு தலைவலி ஆகிடும். அதனால் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகக்குள்ளே சேர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் எடப்பாடி இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வந்த பிறகு அதிமுகவில் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மைதான். ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த நிலையை வந்து செய்வாரா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதிமுகவின் இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் கணிசமான அந்த ஓட்டு வங்கியை வந்து மிகப்பெரிய அளவில் சரிவு நிலையை கொண்டு வந்துட்டு எடப்பாடிக்கு இது மிகப்பெரிய சிக்கல் தான். இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறார், அதிமுக எப்படி ஒருங்கிணைந்த கட்சியாக உருவாக்குவாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.